தரங்கம்பாடி அருகே எரவாச்சேரி கிராமத்தில் இடி தாக்கியதில் பத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் இருந்த டிவி, ஃப்ரிட்ஜ், மின்விசிறி உள்ளிட்ட ஏராளமான மின்சாதன பொருட்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளது. செய்வது அறியாமல் தவித்து வருகின்றனர் பொதுமக்கள். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதை தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இதனிடையே காலை முதல் பரவலாக மழை பெய்து வந்த நிலையில் மதியம் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. அப்போது தரங்கம்பாடி தாலுகா எரவாஞ்சேரி ஊராட்சி கீழத்தெரு பகுதியில் பலத்த சத்தத்துடன் இடி இடித்ததில் இடி தாக்கி பத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் இருந்த டிவி, ஃப்ரிட்ஜ், மின்விசிறி, மின் மோட்டார் உள்ளிட்ட ஏராளமான மின்சாதன பொருட்கள் முற்றிலும் சேதமடைந்து பழுதாகியது. இடி தாக்கிய போது சில வீடுகளில் fuse carrier, சுவிட்ச், செட் ஆஃப் பாக்ஸ் ஆகியவை வெடித்து சிதறியது. மேலும் பல வீடுகளில் இடி தாக்கியதில் வீடுகள் அதிர்வு ஏற்பட்டதாகவும் அப்பகுதி மக்கள் கூறினர். இந்நிலையில் தங்கள் வீடுகளில் இருந்த மின்சாதன பொருட்கள் முற்றிலும் சேதமடைந்து பழுதாகியதால் செய்வதறியாமல் தவிப்பதாக கூறினர். மேலும் இடியினால் ஏற்பட்ட சேதங்களை ஆய்வு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கையை விடுத்துள்ளனர்.